அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நெக்ஸ்ட் வீக் நியூ promo. அபி வந்து தும்பல் வருதுன்னு சொல்லிட்டு தும்பிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து முரளிகிருஷ்ணா என்னாச்சு அபி, ஏன் கோல்டு அடிச்சான்றாங்க. ஆமாம் செட் ஆகலை என்னன்றாங்க. என் புருஷன் ராகவ் இருக்காருல்ல, அவர் நேற்று என்கிட்ட அவருடைய காதலை சொல்லிட்டாருன்றாங்க. முரளிகிருஷ்ணா இதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. அபி என்ன சும்மா வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கேன், வெறுப்பேறு ஏற்றுனாங்க, உண்மையாக தான் சொல்லிட்டு இருக்கேன், என் புருஷன் காதலை வந்து சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்புறமா முரளிகிருஷ்ணா போயிட்டு ரொம்ப கோவமாக இருக்காங்க. இல்லை இப்படி நடக்கக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாதுன்ட்டு முரளிகிருஷ்ணா ரொம்பவே கோவமாக வந்து அந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அஞ்சலிக்கு வந்து வளகாப்பு பண்ணுறதை பற்றி பேசிட்டு இருப்பாங்க பாட்டி. சீக்கிரமாக அடுத்த வாரத்துலேயே ஒரு நல்ல நாளாக குறித்து அஞ்சலிக்கு நல்லா கிராண்டாக வந்து வளகாப்பு பண்ணணுன்றாங்க. இதை பேசிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முரளி இருந்துட்டு அப்புறம் கோமாங்கிறது எந்திரிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன முரளிகிருஷ்ணா எதுவும் பேச மாட்டேங்கிற, இந்த அளவுக்கு இருக்குன்றாங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து அபி சொல்லிக்கிட்டு இருக்கா. வளகாப்பு நல்லபடியாக நடக்க போதா? வளகாப்பு நல்லபடியாக நடக்காது, கண்டிப்பாக நான் நடக்க விட மாட்டேன், என்ன பண்ணலான்னு இருக்கேன்றாங்க. இந்த வளகாப்பை நான் நடக்க விட்டுருவேன் நீங்கள் நினச்சிங்களான்றாங்க. கண்டிப்பாக நடக்க விட மாட்டேன். அந்த அபி வந்து என்னதான் பண்ணாலும் சரி அபி எனக்கானவ. முரளிகிருஷ்ணா இதெல்லாம் தேவையில்லாத வேலை, நான் பல முறை சொல்கிறேன், ஆனால் நீ கேட்க மாட்டேங்கிற. அத்தை நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா இல்லை என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஐயோ முரளிகிருஷ்ணங்க அப்படி பேசுகிறேன், கண்டிப்பாக இந்த வளகாப்பில் பிரச்சனை பண்ணாதான் போகிறேன் பாருங்கன்றாங்க. முரளியுடைய பிளான் என்னன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.